வணக்கம், நான் Paranjothi Pandian, ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாம் இன்றைக்கி வந்து செட்டில்மெண்ட்டு, தான செட்டில்மெண்ட்டு ரத்து, அதனை பற்றி நம்ம பேச போகிறோம். தான செட்டில்மெண்ட்டு பத்திரம்னா என்ன? முதல்ல தான செட்டில்மெண்ட் பத்திரம் என்பது ஒருவர் தான் வாழும் காலத்திலேயே தன் அன்புக்குடையோருக்கு அன்பினாலும் பாசத்தினாலும் ஆதரவு செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எந்தவித பிரதி பிரயோஜனமும் பெறாமல் எழுதி வைப்பது தான் வந்து செட்டில்மெண்ட், தான செட்டில்மெண்ட். அதுவே வந்து தான் வாழ்நாளுக்கு பிறகு அவர் அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்று எழுதுனா அதுக்கு பேர் உயில். தான் வாழ்நாளுக்கு பிறகு அதை எழுதுனா அதுக்கு பேர் உயில். தான் வாழும் காலத்திலேயே எழுதுனா அதற்கு பேர் தான செட்டில்மெண்ட். இப்படி தமிழ்நாடு முழுக்க குடும்பத்திற்குள்ளே பல்வேறு தான செட்டில்மெண்ட் பத்திரங்கள் பதியப்படுகின்றன. நிறைய பத்திரங்கள் பதியப்படுகின்றன. இதில் வந்து அண்ணன் தம்பி குழப்பம், அக்கா தங்கச்சி குழப்பம், அப்பா பையன் குழப்பம், அப்பா பொண்ணு குழப்பம், அம்மா பையன் குழப்பம், அம்மா பொண்ணு குழப்பம் இப்படின்ட்டு அம்மா எழுதி கொடுக்கும்போது குழப்பங்களோடு எழுதி கொடுக்குறாங்க. அப்போ அதை ரத்து செய்யணும்னு விரும்புகிறாங்க. அப்படி ரத்து செய்யணும்னு விரும்பும் பொழுது இப்போது தானாக போய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் யாரெல்லாம் தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்தாங்களோ அவங்களே போய் பத்திர ஆஃபீஸில் போய் தான செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணிவிடுவாங்க. அவங்களே போய் ஒரு ஒருத்தராக போய் கேன்சல் பண்ணிவிடுவாங்க. அப்படி ஒருத்தராக போய் கேன்சல் பண்ண பத்திரம் எதுவுமே சட்டத்தின் முன்பு செல்லாது. ஒருத்தராக போய் தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்த பத்திரங்கள் எதுவுமே செல்லாது. அதுதான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அது எப்படி சார், ஏன் சார் செல்லாதுன்னா, இது வந்து ஒரு கான்ட்ராக்டு போல தான். ஒரு அக்ரிமெண்ட்டை எப்படி ரெண்டு பேரும் போய் சேர்ந்து போய் ரத்து பண்ணணுமோ அதே போல் ஒரு தான செட்டில்மெண்ட்டை இருவரும் போய் சேர்ந்து ரத்து பண்ணலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு அக்ரிமெண்ட்டை ரெண்டு பேரும் போய் எப்படி சேர்ந்து ரத்து பண்ணலாமோ அதுபோல் ரெண்டு பேரும் போய் சா சே சேர்ந்து ரத்து பண்ணலாம் செட்டில்மெண்ட்டை. ஆனால் ஒருத்தர் மட்டும் போய் ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் மட்டும் போய் ரத்து பண்ணுவது என்பது நீதிமன்றத்தில் அதுக்கு பேர் வந்து யூனிலேட்ரல் கேன்சலேஷன் அப்படின்னு பேர். இந்த யூனிலேட்ரல் கேன்சலேஷனை வந்து நீதிமன்றம் ஒத்துக்கொள்வதில்லை. அதனால் அது செல்லாது. அப்படி யூனிலேட்ரலாக கேன்சல் பண்ண செட்டில்மெண்ட் பத்திரங்கள் செல்லாது. தமிழகம் முழுக்க குடும்ப சச்சரவுகளில் மாட்டிக்கொண்டு உனக்கு பிடிக்கலன்னா அந்த வயசான பாட்டியை கூப்பிட்டு போய் யூனிலேட்ரல் கேன்சல் பண்ணுறது, அப்புறம் அந்த பாட்டி இன்னொரு பொண்ணு கூப்பிட்டு போய் புதுசாக எழுதிக்கிறது, இப்படின்ட்டு யூனிலேட்ரல் கேன்சலேஷன் பத்திரங்கள் நிறைய இருக்குது. இப்படி யூனிலேட்ரல் கேன்சலேஷன் ஆகி அதுக்கப்புறம் இவங்க ஒரு பத்திரம் பதிஞ்சிருப்பாங்க. முதல்ல ஒரு செட்டில்மெண்ட்டை போட்டுட்டு அதை கேன்சல் பண்ணிவிட்டு யூனிலேட்ரலாக அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு பத்திரம் போட்டு அந்த பத்திரத்தின்படி கிரையத்துக்கு வரும், கிரைய அட்வான்ஸுக்கு வரும், மார்க்கெட்டில் விற்பனைக்கு வரும். தெரியாத சாமானியர்கள் அதனை வாங்குவாங்க. ஆனால் வாங்கினதுக்கு பிறகு அந்த பக்கம் இருக்கிறவன் யூனிலேட்ரல் கேன்சலேஷனு இது செல்லாது, என்கிட்ட தான் சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மொத மொத தான செட்டில்மெண்ட் பயனாளி பிரச்சனைக்கு வருவாங்க. இதனால் அல்லல் பட்டுக்கிட்டு இருப்பாங்க இந்த விவரம் தெரியாத சாமானிய மக்கள். அதனால் தான செட்டில்மெண்ட் பத்திரம் ரத்து என்றால் நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், யூனிலேட்ரல் கேன்சலேஷனாக இருந்தால் அந்த தாய் பத்திரங்களிலேயோ முன் பத்திரங்களிலேயோ அல்லது நீங்கள் வாங்குகிற முதல் பத்திரத்திலேயோ ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரம் ரத்து யூனிலேட்ரலாக இருந்தால் அந்த சொத்தை சரி செய்து கொண்டு நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக்கொண்டு நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.